نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام، إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: ذاق طعم الإيمان من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا ورسولا، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நமக்கு வழங்கியுள்ள ஒரு அற்புதமான நிஅமத் தீனுல் இஸ்லாம் என்கிற ஒரு அழகான மார்க்கம். இந்த நிஅமத்திற்கு நிகராக துன்யாவில் எந்த நிஅமத்தும் எந்த அருட்கொடையும் வந்திட முடியாது. ஒரு மனிதன் கைகால் இல்லாமல் உலகத்தில் தன்னுடைய ஆயுள் முழுவதும் வாழ்ந்திட முடியும். ஆனால் தீன் இல்லாமல் வாழ்ந்திட முடியாது. இஸ்லாம் இல்லாத நிலையில் வாழ்ந்து அவர் இந்த உலகத்தை விட்டும் பிரிவாரையானால் அவருடைய இம்மையும் நஷ்டமாகிவிட்டது, மறுமையும் நஷ்டமாகிவிட்டது. அப்படியானால் நாம் இங்கே விளங்க வேண்டியது இஸ்லாம் எவ்வளவு ஒரு அற்புதமான மார்க்கம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மனித உடலுக்கு உண்டான உயிரைப் போல நம்முடைய வாழ்க்கைக்கு உண்டான இஸ்லாம் என்பது. மனித உயிர், மனித உடல் பல்வேறு உறுப்புகளை கொண்டது. ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒவ்வொரு காரியத்தை அல்லாஹ் வழங்கியுள்ளார். கண்களால் பார்க்க மட்டும்தான் முடியும், கண்களால் பிடிக்கவோ பேசவோ முடியாது. கைகளால் பிடிக்க அடிக்க மட்டும்தான் முடியும், கைகளால் நடக்கவோ அல்லது கைகளால் பேசவோ முடியாது. அப்போ நம்முடைய உடலில் அல்லாஹ் வைத்திருக்கும் உறுப்புகள் அது பல்வேறுபட்டது, ஒன்றுக்கொன்று அது ஒத்து போகக்கூடிய ஒன்றல்ல. ஆனால் அதற்குள் அல்லாஹ் ரூ என்பதை செலுத்தி அந்த ரூஹின் வழியாக உடல் முழுவதையும் அல்லாஹ் ஒரு கூட்டுக்குள் ஆக்கியுள்ளான். தலை வலி என்றால் கால், கால்கள் ஆஸ்பத்திரியை நோக்கி நடக்கின்றது, கைகள் தைலத்தை நோக்கி செல்கிறது. ஏன் கைகள் சொல்லலாமே, இது ஏன் ப்ராப்ளம் இல்லை, தலைவலின்னா தலை தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாமே. கால்கள் சொல்லலாமே, இது என்னுடைய ப்ராப்ளம் இல்லை, நான் ஏன் நடக்கணும், தலையா போய் டாக்டர்கிட்ட காட்டிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லலாமே. சொல்லுவதில்லை.
அல்லாஹ் நமக்குள்ளே உயிரை வைத்திருப்பதால் அந்த உயிரின் வழியாக உடலுக்குள், உடற்கூட்டிற்குள் அல்லாஹ் ஒரு ஒற்றுமையை வழங்கி, தலை வலி என்றால் உடல் முழுவதும் பதறுகிறது, உடலுக்கு ஒரு வேதனை என்றால் மற்ற எல்லா உறுப்புகளும் அதற்கு இணங்குகிறது. மேலான பெரியவர்களே, இதே இந்த உயிர் இல்லாத பட்சத்தில் யோசித்து பாருங்கள். கைகளுக்குத்தான் மதிப்புண்டா, அல்லது தலைக்குத்தான் மதிப்புண்டா, கால்களுக்குத்தான் மதிப்புண்டா? இல்லை. நீங்கள் உயிர் போன பிறகு கையை நீங்கள் வெட்டினாலும் அது கண்களிலிருந்து தண்ணீர் வராது, வாய் ஆ என்று கத்தாது. யோசித்து பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி உயிரை கொண்டு நம்முடைய உடலுக்குள் ஒரு ஒற்றுமையை வழங்கியுள்ளாரோ அதே போல இஸ்லாத்தை கொண்டு மனித சமூகத்திற்கு மத்தியில் அல்லாஹ் ஒரு ஒற்றுமையை வழங்கியுள்ளார். இஸ்லாம் என்பது மாத்திரம் இல்லை என்று சொன்னார். ஒரு கற்பனைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இஸ்லாம் வந்திருக்காவிட்டால் நாம் மனித உருவத்தில் வாழுகிற மிருகங்களாகத்தான் இருந்திருப்போம். மிருகங்களுக்குத்தான் எந்த சட்டத்திட்டங்களும் கிடையாது, எந்த ஒழுக்க நடைமுறைகளும் கிடையாது. மனிதனுக்குள் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா இஸ்லாத்தை கொடுத்து அதன் மூலமாக அற்புதமான நெறிமுறைகளை தந்துள்ளான். மேலான பெரியவர்களே, அப்படியானால் இஸ்லாத்தின் அருமை பெருமைகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு பெரிய ஒரு வருத்தம் என்னவென்றால், நாம் எல்லாம் முஸ்லிமான பெற்றோருக்கு பிறந்ததினாலோ என்னவோ இஸ்லாமிய மகிமை நமக்கு தெரிவதில்லை, ஈமானுடைய அந்தஸ்து நமக்கு தெரிவதில்லை. நம் அல்லாத மாற்று சமுதாய மக்கள் கூட இஸ்லாத்தை ஆய்வு செய்து அதை மதிப்பாக கருதுகிறார்கள். ஈமான் என்றால் என்ன என்பதை விளங்கி அதை உயர்வாக கருதுகிறார்கள். அவர்கள் ஈமானுக்குள் வருவது என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம், அது நம்ம கையில இல்லை. எப்படிங்க ஈமான் அல்லாத மக்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இஸ்லாத்தை எவ்வளவு உயர்வாக கருதினாலும் அவர்கள் இஸ்லாத்திற்குள் வராத வரை அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. அது அல்லாஹ் தான் நாடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு மிகுந்த உறுதுணையாக இருந்தவர்கள் அபூ தாலிப், நாயகத்தினுடைய பெரிய தந்தை, சிறிய தந்தை. ரொம்ப பெரிய ஒரு ஒத்துழைப்பாக இருந்தாங்க, ஒரு பெரிய ஒரு அரணாக இருந்தாங்க. அவர்களுக்கு எல்லா உதவிகளும் ஒத்தாசைகளும் செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே அந்த தஅவத்துடைய பிரச்சாரம், அந்த தஅவத்துடைய ஹிதமத் அது வெற்றி பெற்றதற்கு பின்னால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பங்கு இருப்பது போலவே அபூ தாலிபினுடைய பங்கும் உண்டு. பல சந்தர்ப்பங்களில் மக்கத்து காபிர்கள் நாயகத்தை ஏதேனும் செய்யலாம் என்று நெருங்கும் போதெல்லாம் அவர்களுக்கு ஞாபகம் வருவது, இவர் அபூ தாலிபினுடைய பராமரிப்பில் இருக்கிறார், நாம் இவரை தொட்டால் அபூ தாலிபை தொட்டதாக ஆகும். அபூ தாலிப் மக்காவிலே உயர்ந்த பரம்பரை, பனு ஹாஷிம் கிளையை சார்ந்தவர், பனுல் முத்தலிப் கிளையை சார்ந்தவர். நாம் அவரை தொட்டால் முழு சமுதாயம் வெடிக்கும் என்று யோசித்தார்கள், தொடவே பயந்தார்கள். அப்படியானால் நாயகத்திற்கு அபூ தாலிப் அவர்கள் செய்த உதவிகள் ஏராளம் தாராளம்.
அவர்கள் மரண தருவாயில் இருக்கிறார்கள். அபூ தாலிப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், என்னுடைய சிறிய தந்தையே, நீங்கள் ஒரே ஒரு கலிமாவை மாத்திரம் சொல்லிவிட்டு மரணித்து விடுங்கள். நான் அதை கொண்டு மறுமையில் உங்களுக்காக சிபாரிசுகள் செய்வேன். அதை கொண்டு நான் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக தர்க்கம் செய்து போராடி சுவனம் புகுத்துவேன். ஒரே ஒரு கலிமாவை மாத்திரம் சொல்லிவிட்டு நீங்கள் மரணியுங்கள். பொதுவாக சக்கராத்துடைய ஹாலத்துல நாம ஈமான் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ஏற்றுக்கொள்றது இல்லை. அது அது எப்படி வந்து அதாபுகள் வந்த பிறகு சமுதாயம், அந்த அதாபு இறங்கிய சமுதாயம் ஈமானை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகாரம் பெற்றதில்லையோ. ஃபிரௌனு அந்த நைல் நதிக்குள் மூழ்குகிற போது மூசாவுடைய ரப்பை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று சொன்னான். ஃபிரௌன் தண்ணீருக்குள் மூழ்குகிற போது என்ன சொன்னான்? ஆமன்து பி ரப்பி மூசா வ ஹாரூன். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய ரப்பை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று சொன்னான். ஜிப்ரீல் வந்து மண்ணை கொண்டு அவருடைய வாயிலை நுழைத்து, ஆள் ஆன இப்பதான் அவனுக்கு ஞானோதயம் உதித்துள்ளதா, இப்பதான் அவனுக்கு ஈமான் கொள்ளணும் என்ற யோசனை வந்துள்ளதா, இது நேரம் தவறிய ஒரு அமல் என்று சொன்னார்கள். அதே போல சக்கராத்துடைய நிலையில் ஈமானை ஏற்றுக்கொண்டால் அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இல்லை. ஆனாலும் நாயகத்திற்கு அல்லாஹ் அங்கே தனி சிறப்பை வழங்கியிருந்தான். அவர்கள் அதை முயற்சிக்கட்டும் என்று அல்லாஹ் விட்டிருந்தான். அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும் யார் இந்த உலகத்தில் ஈமான் கொள்வார்கள், யார் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று தெரியும். இருந்தாலும் நாயம் ஸல்லல்லாஹு அவர்கள் அபூ தாலிபினுடைய அந்த உபகாரத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக எப்படியாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளட்டுமே என்று ஆசை கொண்டார்கள். அப்ப அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கினான், இன்னகலா தஹ்தி மன் அஹ்பப்த. நாயகமே, நீங்கள் விரும்பிய ஆட்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்திட முடியாது, காட்டிட முடியும். ஹிதாயத்தை காட்டுவது நம்முடைய பொறுப்பு. ஆனால் ஹிதாயத்தில் கொண்டு சேர்ப்பது அல்லாஹ்வுடைய நாட்டம். அதுல நாம யாருமே என்ன செய்ய முடியாது, தலையிடவே முடியாது. நான் எவ்வளவோ சொன்னேனே வரமாட்டேங்கிறானே என்று நாம கவலைப்படுறதுல அர்த்தமே இல்லை. நம்முடைய காரியம் சொல்வது மட்டும்தான். நபிமார்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அதை மட்டும்தான் செஞ்சாங்க. ஒமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், எங்களுடைய கடமையெல்லாம் முழுமையாக எத்தி வைத்தல் மட்டும்தான். அப்போ எப்படி வந்து அந்த அபூ தாலிபுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நாடலை, அதே போல இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் அல்லாஹ் தாலா ஹிதாயத்தை நாடவில்லையோ அவர்கள் இஸ்லாத்தை குறித்து எவ்வளவு உயர்வான எண்ணம் வைத்திருந்தாலும் அது கை கொடுக்காது. ஆனால் நாம் அப்படியா? நம்மை அல்லாஹ் முஸ்லிம்களாக பிறக்கச் செய்தான். ஒரு அப்துல்லாவாக, ஒரு அப்துல் ரஹ்மானாக, ஒரு சாதிக்காக முஸ்லிமான பெற்றோருக்கு அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்திருக்கிறானே, அதற்கே நாம் நன்றி செலுத்த வேண்டும். அப்ப அந்த இஸ்லாமிய மகிமை என்ன, அதனுடைய மரியாதை என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது நம்மிடத்தில் என்னவெல்லாம் எதிர்பார்க்கிறது. அட, இஸ்லாம் என்பது ஒரு நுழைவாயில். நுழைவாயிலுக்குள்ளே போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய அம்சங்களை நாம் கடைபிடித்தால் தானே உள்ளே நுழைந்ததற்கு அர்த்தம். இல்லை என்றால் வாசலிலேயே நின்றதாக அல்லவா ஆகுவோம். வாசலிலே நிற்பதற்காக நாம் கஷ்டப்பட்டோம்.
இஸ்லாம் என்கிற கோட்டைக்குள் நுழைவதற்கு நாம் வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அங்கிருந்து உள்ளே வர வேண்டும். அப்படியானால் இஸ்லாமிய அமல்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்னென்ன சொல்கிறது, உள்ளத்திற்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீனை கொண்டு ஒரு பெரிய அன்பை போட்டிருக்கிறானே. யோசித்து பாருங்களேன், முஃமின்கள் முஸ்லிம்கள் இது மொழிகளால் மாறுபட்டவர்கள், வசிக்கும் பகுதிகளால் மாறுபட்டவர்கள். ஆனால் இஸ்லாம் என்கிற அந்த ஒரு ரூஹை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் முஹப்பத்தாக வாழுகிறார்கள். அல்லாஹ் சொன்னானா இல்லையா? இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் என்று அல்லாஹ் சொன்னான். முஃமின்கள் எல்லோரும் சகோதரர்கள். அப்படின்னா அல்லாஹ் ஏற்படுத்திய அந்த சகோதர பாசம் என்பது அது இஸ்லாத்தை கொண்டு வந்தது, ஈமானை கொண்டு வந்தது. இது வேற எந்த சமுதாயத்திலையும் இல்லை. இஸ்லாத்தை தவிர வேற எங்கும் இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் ஒருவர் அடுத்தவருக்கு சகோதரர் என்கிற அந்த உறவு கிடையாது. யோசித்து பாருங்களேன். இப்ப நாம் இங்க இருக்கிறோம், ஒவ்வொருவரும் பல்வேறு ஊரை சார்ந்தவங்க. கள்ளக்குறிச்சியை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, திருநெல்வேலியை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, இந்த ஊரை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. எல்லோருமே ஒரு இடத்தில் ஒன்று கூடி இருக்கிறோம். எதற்காக? இஸ்லாம் என்கிற ஒரு வளையத்திற்குள் நாம் எல்லாம் இருப்பதனால் சகோதரர்களாக இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அப்படியானால் நம்மை இணைத்தது இஸ்லாம், நம்மை ஒன்று சேர்த்தது இஸ்லாம். அந்த இஸ்லாத்தின் கதிரை, அந்தஸ்தை நாம் விளங்க வேண்டும். அதனுடைய மகிமையை நாம் உள்ளுக்குள் அடிக்கடி நினைச்சு பார்க்கணும். இந்த ஹிதாயத்து மட்டும் எனக்கு இல்லைன்னு சொன்னா, இந்த ஈமான் மாத்திரம் எனக்கு இல்லை என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்காவிட்டால் நான் எப்படி வாழ்ந்திருப்பேன்? யோசித்து பாருங்கள். ஒரு இளைஞர் இருக்கிறார். ஒரு இளைஞர் தன்னுடைய பெற்றோரின் அரவணைப்பிலிருந்து விலகிவிட்டால், கொஞ்சம் ஒரு உங்களுக்கு ரியாலிட்டியாக விளங்குறதுக்கு சொல்றேன். ஒரு இளைஞன் தன்னுடைய பெற்றோருடைய கண்காணிப்பில் இருக்க வேண்டும். அதுதான் அவருக்கு பாதுகாப்பு. ஒருவேளை அவர் என்னுடைய தாயும் தந்தையும் என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்குறாங்க, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, என்னை ரொம்ப ஒரு ஒரு சுதந்திரமா வாழ விட மாட்டேங்கிறாங்க என்று நினைத்து ஒருவேளை அந்த இளைஞர் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டால், அவர் ரோட்டிலே நாய்களால் இழுத்து செல்லப்படக்கூடிய அந்த உறுப்புகளைப் போல அவர் மக்களால் வழிகேட்டின் பக்கம் பல்வேறு வகையான கெட்ட குணங்களின் பக்கம் இழுத்து செல்லப்படுவார். வெளியிலே வந்தால் நம்மை கெடுப்பதற்கென, நம்முடைய நல்ல வழிமுறைகளை கெடுப்பதற்கு பல விஷயங்கள் இருக்கிறது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் நான் இந்த உதாரணங்களை சொல்லி உங்களுக்கு விளக்க நாடுவது என்னவென்றால், இஸ்லாத்தின் மகிமை அல்லாஹ் நமக்கு இதை கொண்டு உள்ளே நம்மை வைத்துள்ளான். ஒரு அழகான கோட்டைக்குள் அல்லாஹ் நம்மை ஆக்கியுள்ளான். ஒரு அழகான நெறிமுறைக்கு அல்லாஹ் நம்மை ஆக்கியுள்ளான். இதில் உள்ள அம்சங்களை தான் நாம் பின்பற்ற வேண்டும். முடிவு இதுதான். இஸ்லாத்தின் மகிமையை விளங்கியதற்கு அடையாளம் என்ன? இதில் சொல்லப்பட்ட அம்சங்கள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வார்த்தையில் வெளிவர வேண்டும். நம்முடைய வார்த்தை கூட இஸ்லாம் சொல்லாத ஒன்றை நாம் பேசிவிடக்கூடாது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை கொண்டு மறுமையை கொண்டு ஈமான் கொண்டவர், ஃபல்யகுல் கைரன், ஒன்னு நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் யுஸ்மித், அமைதியாக இருக்கட்டும். இருக்கலாமே. அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? நல்ல விஷயங்களை பேசு, இல்லை என்றால் வாய் மூடி இரு. மூணாவது ஆப்ஷன் கிடையாது. என்ன மூணாவது ஆப்ஷன்? பாவமான வார்த்தைகளை பேசுவதோ ஆபாசமான விஷயங்களை பேசுவதோ அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. மார்க்கம் அதை தான் நமக்கு சொல்லுகிறது. நாம் முஸ்லீமாக இருக்கிறோம் என்று சொன்னால், இஸ்லாத்தின் மகிமையை நாம் விளங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் அதை தான் நாம் கையாள வேண்டும். அதை தவிர்த்து வெளியிலே சென்றுவிடக்கூடாது. அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதில்லை. யோசித்து பாருங்களேன், அழகான மார்க்கமும் ஆதாரங்களும், ஆதாரங்கள் சொன்னால் அந்த மார்க்கம் தான் சத்தியமானது என்பதற்கு ஆதாரங்களும் வந்த பிறகு அதிலிருந்து வெளியே போனால் எப்படி? கைஃபய ஹிதில்லாஹு கௌமன் கஃபரு பஅத ஈமானிஹி, எப்படி அல்லாஹ் ஹிதாயத்தை காட்டுவான்? யார் அல்லாஹ்வை கொண்டு நிராகரிக்கிறார்களோ, எதற்கு பின்பு? ரசூலும் ஆதாரங்களும் வந்த பிறகு, ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆதாரங்களும் வந்த பிறகு யார் அதை விட்டு வெளியே போகிறார்? அப்படியானால் மேலான பெரியவர்களே, நீங்களும் நானும் முதலில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கும் இஸ்லாத்தின் மரியாதையை மகிமையை உள்ளத்தில் ஆழமாக பதித்து அதற்கு நன்றி செலுத்துவோம். அது என்னென்ன அம்சங்களை கொண்டு பேசுகிறதோ அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இஸ்லாம் எதை நமக்கு போதிக்கிறது என்பதை நாம் அடுத்தடுத்த சுமுகிலே கேட்க இருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மை இஸ்லாத்தின் ஈமானின் ஹிதாயத்தின் மகிமையை புரிந்து நடக்கக்கூடிய நல்ல நசீபுள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிரல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.